மாணவர்களுக்கு நான் அறிவித்த லேப்டாப் கிடைக்குமான்றது எல்லோருக்கும் சந்தேகம் வந்து, ஒரு வருஷம் ஆச்சே கொடுப்பாரா, இந்த அரசு கொடுக்குமா? ஏன்னா கொஞ்ச காலம், ஏன்னா வாங்கும்போது அதில் கொஞ்சம் சிரமம் இருக்கும். வாங்குறதுன்றது அரசில் அவ்வளோ சீக்கிரம் ஒப்புதல் கொடுக்க மாட்டாங்க. பார்த்து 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 இப்போது அதற்கான ஒப்புதல் பெறப்பட்டிருக்கின்றது, கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி, இந்த இருபத்தி ஐந்தாம் தேதியில் அந்த திட்டம் முதல் முதலாக லேப்டாப் வழங்க இருக்கின்றோம். இருபத்தஞ்சாம் தேதி அன்றிலிருந்து எல்லா பள்ளியின் பிள்ளைகளுக்கும் அந்த பதினொன்று பன்னிரெண்டாவது படிக்கின்ற பிள்ளைகளுக்கு உடனடியாக வழங்கப்படும். அடுத்து பத்தாவதுலேருந்து பதினொன்றாவது போகிற பிள்ளைங்களுக்கு அந்த ஏப்ரல் பள்ளிக்கூடம் செல்லும் பொழுது ஏப்ரல் மாதத்திலேயே அவர்களுக்கு பள்ளிக்கூடம் தொடங்கின உடனேயே லேப்டாப் பதினோராம் வகுப்புக்கு கொடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அது அது ஒன்று தான் இன்னும் கொடுக்காம இருந்தேன். அது ஒன்று இருபத்தஞ்சாம் தேதி ஆரம்பிக்க போகிறோம், அந்த திட்டத்தை ஆரம்பிக்க போகிறோம்.